ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒரு தென்றல் காற்றின் தீண்டல் போல சில நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. அது உன்னை மகிழ்ச்சியடைய செய்ய வைக்கப் போகிறது. ஒரு சந்திப்பு நிகழும். அது பல குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கும். ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாய் அல்லவா கண்மணியே, அந்த நாள் வந்துவிட்டது. இன்றிலிருந்து யாருக்கு கடினமான செயல்கள் எளிதாக முடிகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கு எளிதான செயல்கள் கடினமாக தோன்றுகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்திற்குள் அடி எடுத்து வைத்துள்ளார்கள். வாழ்க்கை சுற்று சிலர் இரண்டையும் முடித்து விட்டவர்கள். அவர்கள் மனது நிம்மதி அடையும் போது ஒரு நல்ல செயல் நிகழும். எது வந்தாலும் இந்த தாயின் நாமம் சொல்லி நிற்பவர்களுக்கு நான் பலமாக இருப்பேன். பாவமாக முகத்தை வைத்துக் கொள்ளாதே. உன் பலம் உனக்கு நான் நிச்சயமாக உணர்த்துவேன் தாயே.